திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். புரிந்தவனாடில் புவனங்களாடும் தெரிந்தவனாடும் அளவெங்கள் சிந்தை புரிந்தவனாடில் பல்பூதங்களாடும் எரிந்தவனாடல் கண்டு இன்புற்றவாறே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். புரிந்த அவன் ஆடில் புவனங்கள் ஆடும் என்று தொடங்கும் பாடல் இப்பொழுது கண்டு களிக்கப் போகிறோம். எல்லாம் அறிந்த சிவன் ஆடினான் என்றால் என்ன பொருள்? அனைத்து புவனங்களும் அவருடன் சேர்ந்து ஆடும். சிந்தையின் சீர்மையை அளந்து அதற்கு ஏற்ப சிவன் நடனம் புரிவான். அவன் நடனம் புரிந்தால் என்றால் என்ன அர்த்தம்? பூதங்களும் அவனுடன் நடனம் புரியும். பேரொளியாக திகழும் சிவன் நடனத்தை கண்டவர்கள் அடையும் இன்பம் அளவற்றதாக விளங்குகிறது. புரிந்தவன் ஆடில் புவனங்கள் ஆடும். அது என்ன? இறைவன் தனது படைப்பு, காத்தல், அழித்தல் உள்ளிட்ட தொழில்களை செய்ய செய்ய திருவுள்ளம் கொண்டு ஆடத் தொடங்கினால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து அண்டங்களும், புவனங்கள் என்று கூறுகிறோமே, அவனது அசைவுக்கு ஏற்ப இயங்கிவிடும். தெரிந்து அவன் ஆடும் அளவே எங்கள் சிந்தை. அவன் ஆடும் ஞான குத்தினை சரியாக புரிந்து கொள்ளும்போது நமது மனமும் அவனது அருளோடு இணைந்து ஆடுகின்றதாம். அதாவது நம் மனம் அவனோடு ஒன்றிவிடும். புரிந்து அவன் ஆடில் பல்பூதங்கள் ஆடும். அவன் லயத்துடன், லயம் என்றால் என்ன? தாளம். தாளத்துடன் ஆடும்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களும் முறைப்படி இயங்கி உலகை நிலை பெறச் செய்துவிடும். எரிந்தவன் ஆடல் கண்டு இன்புற்றவாறே முப்புறங்களை எரித்தவனும் காமனை எரித்தவனும் ஆகிய அந்த சிவபெருமான் ஆடும் அந்த தாண்டவத்தை காண்பதே ஒருவருக்கு பேரின்பத்தை, முக்தியை அளிப்பதாக விளங்குகிறது. தாருகாவனத்து முனிவர்கள் தங்களின் தவமே பெரியது என்றும் கடவுள் தேவையில்லை என்றும் செருக்குடன் இருந்தார்கள். அவர்களுடைய ஆணவத்தை அடக்க சிவபிரான் என்ன செய்தான்? பிச்சாடனாக சென்றான். முனிவர்கள் சிவனை அழிக்க முயன்று புலி, பாம்பு, முயலகன் என பலவற்றை அவர் மேல் ஏவினார்கள். சிவன் அவை அனைத்தையும் அடக்கி அவற்றின் மீது ஏறி ஆனந்த தாண்டவம் ஆடினார். சிவன் ஆடும்போது அவரது கையில் உள்ள உடுக்கை படைப்பையும், அபயக்கரம் காத்தலையும், தீயினை ஏந்திய கை அழித்தலையும், தூக்கிய திருவடி அருளிலையும் குறிக்கின்றன. இன்று நவீன அறிவியல் சொல்வதைப் போல அணுவுக்குள் இருக்கும் துகள்கள் முதல் அண்டவெளியில் உள்ள கிரகங்கள் வரை அனைத்தும் ஒரு விதமான அதிர்வில் இருக்கின்றன. திருமூலர் அந்த அதிர்வையே ஆட்டம் என்கிறார். இறைவன் அந்த ஆட்டத்தை நிறுத்தினால் இந்த பிரபஞ்சமே செயலிழந்துவிடும் என்பதுதான் தத்துவம்.
இறைவன் ஆடும்போது நம் சிந்தையும் ஆட வேண்டும் என்கிறார் திருமூலர். அதாவது நம்ம எண்ணங்கள் உலக ஆசைகளில் ஆடாமல் இறைவனின் அருள் ஓட்டத்தில் லயிக்க வேண்டும். தீயவை அனைத்தையும் எரித்து தூய்மையாக்குபவன் நம்மிடமுள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மலங்களை எரிப்பவன் என்று பொருள். புரிந்து அவன் ஆடில் புவனங்கள் ஆடும், தெரிந்து அவன் ஆடும் அளவு எங்கள் சிந்தை புரிந்து அவன் ஆடில் பல் பூதங்கள் ஆடும், எரிந்தவன் ஆடல் கண்டு இன்புற்றவாறே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.